சாய் சொல்வாக்கு. ஓம் சாய்ராம்.
என் கண்களுக்குள் கனிவாய் பாதுகாப்புடன் இருக்கும் என் பாசத்தின் பெட்டகமே, நான் உன் கண்முன்னே தெரியவில்லை என்பதினால் உன்னை விட்டு தூர சென்று விட்டேன் என்று நினைக்கிறாயா? உன் காற்றாய் நிழலாய் நான் உன்னோடுதான் இருக்கிறேன். உன் கண்ணீரை பார்த்துவிட்டு அப்படியே கடந்து விடுவேன் என்று நினைக்கிறாயா? நீ என் உயிர் தங்கமே. உன் துன்பங்கள் எல்லாம் எதுவுமே நிலையானது இல்லை. வரும் துன்பங்களை வந்த வழியிலேயே அனுப்பி வைப்பேன். நீ நினைக்கலாம், நீங்கள் சொல்கிறீர்கள் அதன் வழியை நான் அல்லவா அனுபவிக்கிறேன் என்று. தங்கமே, நீ வேறு நான் வேறு அல்ல. உன்னோடு சேர்ந்து நானும் தான் அனுபவிக்கிறேன். தாய் உன்னை பெறும்போது பட்ட வழியை கொஞ்சம் நினைத்துப்பார். அந்த தாயின் வழியால் வந்த தங்கக்கட்டிதானே நீ செல்லமே. உன்னோடு இருப்பேனே தவிர என்றும் மறக்க மாட்டேன்.
இந்த சாய் சொல்லின் வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஜெய் சாய்ராம்.